அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கிரகங்களுக்குமே குறிப்பிட்ட கால அளவில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். அந்த பயிற்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் சூரியன் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதமாக இருக்குது. சூரியனும் புதனும் இணைந்து ஒரே மாதத்தில் கன்னி ராசியில் அமர்கிறார். சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் என்னும் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கார். சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் சூழல் இருக்குது. சூரியனால் அனைத்தும் பாதிக்கப்படும் நிலை உள்ளது. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்திருக்காரு. புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாதம் பசு மாடுகளுக்கும் மீன்களுக்கு அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வம் குறித்து நாம் வழிபட்டு வந்தோம்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும். துலாம் ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் எல்லா விதமான பாதிப்பிலும் இருந்து தப்பிக்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். பெரிய விதமான பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் சமாளிக்கலாம். மீனத்தில் சனி வக்ரமாக அமர்ந்திருப்பதால், விரயத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதாலும் எலும்பு வலி, மறைமுக பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடனால் பயங்கரமாக அவதிக்குள்ளாவீங்க. சிலருக்கு மறைமுக பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் சண்டை சச்சரவுகள், தூக்கமின்மை, எதிரி தொல்லை போன்றவை உண்டாகும். முடிந்த சண்டைகளால் கூட சில பிரச்சனைகள் உண்டாகும் சூழல் இருக்குது. எதிரிகளால் சூழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் பெரிய ஆபத்துக்கள் வராது. ஆனால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. பயணங்களால் மிகுந்த கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பண விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நல்ல வட்டி போன்றவற்றில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சுக்கிரன் கேது இணைவதால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு நட்புகளில் இருந்து விலகி இருப்பதும் நல்லது. நண்பர்களுடைய சவகாசத்தை துண்டிப்பதும் நல்லது. நண்பர்களாக தான் பேசினார்கள் என்று கூறுபவர்களுக்கு பெயர் கெட்ட பெயர் வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க நேரம் இந்த புரட்டாசி மாதம். சந்தோஷ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் 80% நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க.
அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருந்து பாதிப்புகளை இருந்தும் குருவின் பார்வையால் தப்பிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையிலும் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானையும் வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே திரிகோணம் பலமாக இருப்பதால் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை செயல்படுத்தி எதிலுமே வெற்றி காண்பிப்பீங்க. தெளிவான மனநிலை இருக்கும். புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு சாதகமான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல் உங்களுக்கு இருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தினால் பாராட்டு கிடைக்க பெறுவாங்க. ஆனால் அலைச்சல் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனமிட்டு பேசுவது நன்மையே தரும். உறவினர்களுடைய வருகை இருக்கு. அவர்களிடம் நீங்கள் நிதானமாக பேசுவது நல்லது. பிள்ளைகளிடம் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு எதிலுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றியை பெறுவீங்க. கலைத்துறையில் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். எதிர்பார்த்தபடி பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் உடன் இருப்பவர்களுடன் செயல்பாடுகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். அனுசரித்து செல்வது நன்மையே தரும். மாணவர்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கக்கூடியதாகும். உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். சித்திரை 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனக்கவலைகள் உண்டாகலாம். மற்றவர்களிடம் பகை ஏற்படாமல் பழகுவது நல்லது. உங்களுடைய காரியங்களில் மெத்தன போக்கு காணப்படலாம். சக ஊழியர்களிடம் நிதானமாக பழகுவது உங்களுக்கு நன்மையே தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். சுறுசுறுப்பாக உங்களுடைய பணிகளை ஆற்றி நல்ல பெயர் எடுப்பீங்க. புனித யாத்திரைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில் சேரக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். உங்களுக்கு புதிய செய்திகள் வர இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவதற்கு முன்பு நன்கு படித்த பின்பு கையொப்பம் இடவும். பண விஷயத்தில் ஏமாற்றத்தை நீங்கள் தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு முன் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு வியாபார விருத்தி ஏற்படலாம். அரசு பணிபுரிபவர்களுக்கு விருப்பப்படி புதிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெண்களால் வீட்டில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதனால் ஒரு இன்பம் உங்களுக்கு நிறைந்திருக்கும். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடி தனவரவு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்வீங்க. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது நல்லது. இளைஞர்கள் வேலைக்காக பல இடங்களுக்கு அலைந்து திரிந்த நேரிடலாம். போக்குவரத்து தடங்கல்கள் காரணமாக தாமதங்களும் ஏற்படலாம். அசைவ பிரியர்களுக்கு அஜீரண தொல்லைகள் எழலாம். வியாபாரிகளுக்கு பயணங்கள் மூலம் வர வேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்து ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். மனதில் இருந்த கவலை வருத்தம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. ராசிநாதனின் சஞ்சாரம் எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பணவரத்து அதிகரிக்கும். எதிலுமே கூடுதல் கவனத்துடன் நீங்கள் செயல்படுத்துவது நல்லது. பயணத்தின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் சீராகும். தொழில் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. போட்டிகள் குறையக்கூடியதாகவும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை பெறுவாங்க. சக ஊழியர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மிக அனுகூலமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். திடீர் பயணங்களால் தடைகளுக்கு பிறகு ஆதாயங்கள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படலாம். மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுடைய மனதில் உறவுகளை அனுசரித்து சென்றால் வெற்றி உங்களுக்கே. சிலருக்கு பொருளாதார நிலையை பொறுத்தவரை சீரான காலமாக இருக்குது. இதன் காரணமாக சேமிப்புகளில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படும். புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.